மகாதேவ மாலை திருச்சிற்றம்பலம் கருணை நிறைந்து அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் களை தெருள் நிறைந்த இன்பநிலை வளர்க்கின்ற கண்ணுடையோயி சிதையா ஞானப் பொருள் நிறைந்த மறை அமுதம் பொழிகின்ற மலருவாயோய் புய்யனேன் தன் மருள் நிறைந்த மனக்கருங்கற்பாறையும் உட்கசிந்துருக்கும் வடிவத்தோயே கனிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிர் ஒளிதான் ஆகி கலகநிலை அறியாத காட்சியாகி கதியாகி மை கண்ணதாகி இலகு சிதாகாசமதி பரமாகாச இயல்பாகி ரூ இல்லாதாகி அலகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே ஏ... தனி நிறைந்த உண்மையாகி யோகி அருதம் அனுபவத்தில் உபப்பாயென்றும் கலகமூரா உபசாந்த நிலையதாகி கலக்கமற்ற அருண் காட்சியாகி விலகலூரா ஆனந்தமாகி ஆனந்தமாக மீதானத்து ஒளிர்கின்ற விளக்கமாகி இலகுபராபரமாயி சிற்பரமாயி அன்பரு மீதிருந்த இன்பத்தேவே வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி மேலுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதா நிலையாய் உயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி தெய்வ முழுவை ரத்தனி மணியாய் முளைத்த தேவே வேதாந்த நிலையாகி சித்தாந்தத்தில் மெய்யாகி சமரசத்தின் விவேகமாகி நாதாந்த வெளியாகி முத்தாந்தத்தில் நடுவாகி நவநிலைக்கு நன்னாதாகி மூதாண்ட கோடி எல்லாம் தாங்கி நின்ற முதலாகி மனாதீத முத்தியாகி வாதாண்ட சமய நேரீ கமயாதென்றும் மௌனவியோ மத்தினிடையே வயங்கு தேவே தோன்று துவிதாத்துவமாயி விசிட்டாத்துவிதமாய் கேவலாதுவிதமாகி சான்ற சுத்தாந்ததுவிதமாயி சுத்தம் தோந்த சமரசாத்துவிதமாய் தன்னை அன்றி ஊன்று நிலை வேறொன்று என்றும் உள்ளதாயின் நிரதிசய உணர்வாய் எல்லாம் இன்றருளும் தாயாகி தந்தையாகி எழிற்குருவாயி தெய்வமதாயிலங்கும் தேவே பரமாகி பரமார்த்த நிலையாகி பதத்தின் மேலாம் சிரமாகி திருவருளாம் விழியாயி ஆன்ம சிற்சத்தியாய் பறையில் செம்மையாகி திரமாதி தற்போதம் நிவித்தியாகி சிவமாகி சிவானுபவ செல்வமாகி அறமாகி போதமாகி ஆனந்தாதீதமாய் அமர்ந்த தேவி கரணாதி அனைத்து மாகி இயல்புருட நாய்கால பரமுமாக பந்தமற்ற வியோமமாய் பரமாயி அப்பால் பரம் விசுவமுண்ட பண்மையாகி வந்த உபசாந்த மதாய் மௌனமாகி மகா மௌன நிலையாகி பயங்கா நின்ற அந்தமில் தும்பதமாய் தற்பதமாய் ஒன்றும் அசிபதமாய் அதீதமாய் அமர்ந்த தேவே நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்ட நிராம் நிருபிகற்ப நிலையாய் மேலாம் தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி தடத்தமாய் சொரூபமா ாய் சகசமாக சின்மயமாய் சிற்பரமாய் அச்சலமாகி சிற்றொலிதமாய் அகண்ட சிவமாயும் மன்மயமாய் வாசகாதீதமாகி மனாதீதமாய் அமர்ந்த மௌன தேவே ஏ அளவிரந்த நெடும் காலம் சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிரந்தும் கரணாதி இறந்தும் செய்யும் கடும் தவத்தும் காண்பரிதாம் கடவுளாகி உளவிரந்தயம் போல்வார் உள்ளத்துள்ளே ஊறுகின்ற தெள்ளமுத ஊறலாகி பிளவிறந்து பிண்டாண்ட முழுதும் தானாய் பிறங்குகின்ற பெருங்கருணை பெரிய தேவே ஏ